தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை நடிகரும் அக்கட்சியின் தலைவருமான விஜய் இன்று அறிமுகம் செய்து வைத்து கட்சி அலுவலகத்தில் கொடியை ஏற்றி வைத்தார். விழாவில் விஜயின் பெற்றோர் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் பங்கேற்றனர். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கடந்த ஆண்டு புதிய அரசியல் கட்சியை தொடங்கினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் போட்டியிடப் போவதாக விஜய் ஏற்கனவே அறிவித்துள்ளார். இந்நிலையில் பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் கொடி அறிமுக விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் விஜயின் பெற்றோர், இயக்குனர் எஸ் ஜே சந்திரசேகரன், ஷோபா பங்கேற்றனர். பின்னர் மேடைக்கு வந்த விஜய் கட்சியின் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்று உறுதிமொழியை வாசிக்க நிர்வாகிகள் அதை திரும்ப சொல்லி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும்
பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் அனைவரையும் சமமாக ஏற்றுக்கொள்வோம் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் மண்ணிலிருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றேன். சாதி, மதம், பாலினம்.
பின்னர் கட்சியின் கொடியை அறிமுகம் செய்து வைத்தார். அதில் அடர் சிவப்பு வண்ணத்தின் நடுவே மஞ்சள் வண்ணமும் அதில் இரட்டை யானைகளும் இடம்பெற்றுள்ளன. இரண்டு யானை சின்னத்திற்கு நடுவே வட்ட வடிவில் வாகை மலர் இடம்பெற்றுள்ளது. கொடியை அறிமுகம் செய்த பின் தலைமை அலுவலகத்தில் அமைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்ட கொடிக்கம்பத்தின் கீழ் கல்வெட்டை திறந்து வைத்து கட்சியின் கொடியை விஜய் ஏற்றி வைத்தார். இந்த நிகழ்வை தொடர்ந்து கட்சியின் கொடி மற்றும் பிரச்சார பாடலை விஜய் வெளியிட்டார்.
விழாவில் பேசிய விஜய், தமிழக மக்களின் அன்பை பெற்று தற்போது இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருப்பதாகவும் விரைவில் கட்சியின் மாநாடு நடத்தப்படும் என்று தெரிவித்தார். கட்சி கொடியின் விளக்கத்தை குறிப்பிட்ட நாளில் தாம் வெளியிட உள்ளதாகவும் முறையான அனுமதியை பெற்று ரசிகர்கள் தமிழக மக்கள் கொடியை ஏற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.